ஒன்று ஆவறதுக்கான நூல்கள் இங்கே இருக்குது, அதுக்கான நூல்கள் இருக்குது, அதுக்கான பாடத்திட்டங்களை வச்சே எல்லாம் ஒன்றாயிடுவாங்க. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? அந்த இந்த மதத்தில் என்ன இருக்குதுடான்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் திருமந்திரம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்த சிவாகமத்தை பாடமாக படிச்சியானா ஒன்றாயிடுவேன். கறி சாப்பிட்ற நண்பர் சாப்பிட்டுக்கலாம், அன்பாக சாப்பிட்டா போதும், நம்ம சாப்பிடல தப்பு இல்லை, நமக்கு எல்லாரும் ஒன்று தான் கடவுள், ஒன்றே குலம் என்று பாடுவோம் ஒருவனே. இது எந்த வரி நினைக்கிறீங்க? அங்கிருந்தான் தன்னை தான் அர்ச்சிக்க ஒவ்வொரு மனிதனும் தன்னை தானே கொண்டாடி தாண்டா பிறந்திருக்கும். இங்கே நூல்கள்லாம் இருக்குது. யாதும் ஊரே யாவரும் திருக்குறளை எடுத்து வச்சுக்கோ, எல்லாரும் அதை பற்றி மனப்பாடம் பண்ணிக்கோ, அதை வேதமாகவே ஆக்கிக்கோ. கடவுள் ஒன்று தான், இப்படி இப்படி தான் இருக்கணும், ஒழுக்க கோட்பாட்டெல்லாம் இப்படி இருக்குது, புலால் மறுத்தல் இது மாதிரி பிரச்சனை இருக்குதே சார் திருக்குறளில், பெண்வழி சேரல் இப்படி இருக்குதே சார், இருக்குது தான். வானா விட்டுறா அதில் ரெண்டு வரையும் ஒன்றும் தப்பு கிடையாது. திருவள்ளுவர் வந்து திட்டுவார், ஏன் நீங்கள் ஒத்துக்க மாட்டேன் திட்டுவார், நம்மள திட்ட மாட்டார். ஏன்? நமக்கு தெரியும் அவர் ஏதோ ரெண்டு வரியில ஏதோ ஏதோ சொல்லிட்டு போகிறார், எல்லாத்தையும் கேட்டுக்க முடியுமா? நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு வாழ்த்த வாழ்க்கை வாய்ப்புக்குது. பித்தியார நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த கூட்டம் கட்டமைப்பு அப்படி. நீங்கள் அது வந்து வெளியே போனீங்கன்னா உங்கள் கதை கிடையாது.